கிறிஸ்து இயேசுக்குள் மிகவும் அன்பாக அழைக்கப்பட்டிருக்கிற அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய நாமத்தினாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையினாலும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மீண்டுமாக இந்த வேதாகம பொக்கிஷம் என்கிற காணொலி மூலமாக உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த சந்தோஷம். இன்றைய நாளிலும் நாம் பார்க்க இருக்கிற ஒரு பொக்கிஷம், இந்த பொக்கிஷத்தோட தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12 மற்றும் 70. 12 70 அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு என்ன ஞாபகம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு 12 சீஷர்கள் இருந்தாங்க. அதை அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 12 சீஷர்களையும் கூப்பிட்டு அவர்களை அப்போஸ்தலர்களாக மாற்றுறார். அதை நம்ம படிக்கலாம். மத்தேயு 10ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். அப்பொழுது அவர் தம்முடைய 12 சீஷர்களையும் தம்மிடத்தில் வரவழைத்து, 2ஆம் வசனம், அந்த 12 அப்போஸ்தலர்களுடைய நாமங்களாவன. 12 சீஷர்களை என்ன பண்ணுறாருன்னா, முதல்ல நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தேர்ந்தெடுக்கிறாரு. அவங்கள தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு என்ன பேர் கொடுக்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போஸ்தலர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பேர் கொடுக்குறாரு. அவங்களுடைய நாமங்கள் நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 12 பேருமே தேவனுடைய வேலைகளை என்ன பண்ணுறாங்கன்னா செய்கிறாங்க. அதுக்கு பின்பாக என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வேறு சில சீஷர்களை என்ன பண்ணுறாருன்னா செலக்ட் பண்ணுறாரு. அது யார் எவங்க அப்படின்னு படிக்கலாம் பாருங்கள், எத்தனை பேர் அப்படின்னு சொல்லிட்டு. லூக்கா 10ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். இவைகளுக்கு பின்பு கர்த்தர் வேறு 70 பேரை நியமித்து. அப்போ நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 12 அப்போஸ்தலர்கள் அல்லாமல் வேறு சில 70 சீஷர்களை என்ன பண்ணியிருக்காருன்னா செலக்ட் பண்ணி வச்சிருக்கிறாரு. அவங்களும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவனுடைய வேலைகளை செஞ்சுருக்கிறாங்க. லூக்கா 10ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் படிக்கும்போது, தாம் போகும் சகல பட்டணங்களுக்கும் இடங்களுக்கும் அவர்களை தமக்கு முன்னே இரண்டு இரண்டு பேராக அனுப்பினார். பாருங்க, நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு பட்டணத்துக்கு போறாருன்னா அதுக்கு முன்பாகவே என்ன பண்ணிடுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 70 பேரை ரெண்டு ரெண்டு பேராக பிரித்து என்ன பண்ணிடுவார்னா அனுப்பிச்சி விட்டுருவார் பட்டணங்களுக்கு. பாருங்க, நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன்னுடைய முதலாம் வருகையில் வரும்பொழுது 12 அப்போஸ்தலர்கள் இருந்தாங்க தேவனுடைய வேலையை செய்கிறதுக்கு இயேசு கிறிஸ்துவோடு இணைஞ்சு. அது மட்டும் இல்லாமல் 70 சீஷர்களும் இருந்தாங்க தேவனுடைய வேலையை செய்கிறதுக்கு. அப்படி நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு 12 அப்போஸ்தலர்கள் இருப்பாங்க, 70 சீஷர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேற எங்கேயாச்சும் குறிப்பிடப்பட்டிருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, இது ரொம்ப அழகாக தேவன் அவருடைய திட்டத்தில் என்ன பண்ணி வச்சிருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அநேக இடங்களில் சொல்லி வச்சிருக்கிறாரு. அதில் நம்ம குறிப்பாக நம்ம பார்க்க போகிறது ரெண்டே இடங்களை மட்டும் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பார்க்க போகிறோம். இது எல்லாமே பழைய ஏற்பாட்டு காலத்தில் இது முன்கூட்டியே என்ன பண்ணியிருக்கு, தீர்மானம் பட்டிருக்கு அப்படின்றத நம்ம என்ன பண்ண முடியும், புரிஞ்சுக்க முடியும். அதில் ஒரு சில விஷயங்கள் மட்டும் நம்ம என்ன பண்ணலாம்னா நம்ம புரிஞ்சுக்கலாம் பாருங்கள். ஆதியாகமம் 35ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். யாக்கோபின் குமாரர் 12 பேர். பாருங்க, யாக்கோபுக்கு பிள்ளைங்க பிறக்கிறாங்க. அவங்க எத்தனை பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12 பிள்ளைகள் பிறக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம புரிஞ்சுக்க முடியும். அவங்களோட பேர்லாம் நமக்கு என்னென்னு தெரியும். பாருங்க, இதுலேயே தேவன் அவருடைய திட்டத்தை எப்படி மறைச்சு வச்சிருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாக்கோபுடைய கர்ப்ப பிறப்பு எகிப்துக்கு போகிறாங்க இல்லையா, அவங்க மொத்தம் எத்தனை பேர் அப்படின்னு நம்ம படிக்கலாம் பாருங்க. ஆதியாகமம் 46ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். எகிப்துக்கு போன யாக்கோபின் குடும்பத்தார் 70 பேர். பாருங்க, யாக்கோபுக்கு பிறந்த பிள்ளைங்க 12 பேர். இது பிரதானமான இருந்தவங்க. அது மட்டும் இல்லாமல் எகிப்துக்கு போனவங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 70 பேரை என்ன பண்ணியிருக்காருன்னா மென்ஷன் பண்ணியிருக்கிறார். பாருங்க, நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவருக்கு 12 அப்போஸ்தலர்கள் 70 சீஷர்கள் இருப்பாங்க அப்படிங்கிறத பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்ட ஒரு சின்ன நிழல் தான் இந்த நிழல். இது மட்டும் இல்லாமல் இன்னும் சில விஷயங்கள் என்ன பண்ணியிருப்பாருன்னா நேரடியாகவே குறிப்பிட்டு காமிச்சிருப்பாரு. அதையும் நம்ம படிக்கலாம். யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். ஏலிமுக்கு வந்தார்கள், அங்கே 12 நீரூற்றுகளும் 70 பேரிச்ச மரங்களும் இருந்தது. பாருங்க, ஏலிமுக்கு வராங்க இஸ்ரேல் ஜனங்க எகிப்திலிருந்து கானான் தேசம் புறப்பட்டு வர்றதுக்காக. அப்போ ஏலிம் வரும்பொழுது என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12 நீரூற்றுகளை பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் 70 பேரிச்ச மரங்களையும் பார்க்குறாங்க. இது எல்லாமே எதை அடையாளப்படுத்துது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு 12 அப்போஸ்தலர்கள் 70 சீஷர்கள் இருப்பாங்க அப்படிங்கிறத முன்கூட்டியே தேவன் என்ன பண்ணிட்டாருன்னா தன்னுடைய திட்டத்தில் சொல்லி வச்சுட்டார். இது மட்டும் தான் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேதத்தில் அநேக நிழல்கள் இந்த மாதிரி என்ன பண்ணியிருக்காங்கன்னா சொல்லியிருக்காங்க, 12 70 அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் ஒரு சில ஒரே ஒரு காரியத்தை மட்டும் நான் சொல்கிறேன். திரும்பவும் அதிலிருந்து நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் நீங்கள் என்ன பண்ணலாம்னா கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம், 70 12 வேறு எங்கேயாச்சும் வருதா அப்படின்னு சொல்லிட்டு சேர்ந்து பாருங்க. அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேல் ஜனங்க எகிப்திலிருந்து கானான் தேசத்துக்கு போகும்போது கானான் தேசத்தை வேவு பார்க்கறதுக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கோத்திரத்திலிருந்து 12 தலைவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா தேர்ந்தெடுக்கிறாங்க. இது ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் நம்ம மோசே அவர்கள் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 12 தலைவர்கள் இருந்தாலும் 70 மூப்பர்கள் என்ன பண்ணுறாருன்னா நியமிக்கிறார். இது ஒரு காரியமாக இருக்குது. நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு 12 அப்போஸ்தலர்கள் 70 சீஷர்கள் இருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு நிழலான ஒரு விஷயம். பாருங்க, இன்னைக்கு நம்ம பார்த்த பொக்கிஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன்னுடைய முதலாம் வருகையில் 12 அப்போஸ்தலர்களையும் 70 சீஷர்களையும் தேர்ந்தெடுத்து தேவனுடைய வேலையை செய்வார் அப்படிங்கிறத பழைய ஏற்பாட்டு காலத்தில் தேவன் ரொம்ப அழகாக தன்னுடைய திட்டத்தில் என்ன பண்ணியிருக்காருன்னா வகுத்து வச்சிருக்கிறார். இதே மாதிரி தேவனுடைய ரகசியங்கள் பழைய ஏற்பாட்டு காலத்தில் நிழலாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா தெரிவிக்கப்பட்டிருக்கு. அப்படி தேவனுடைய ரகசியங்களை தெரிந்து கொண்டு தேவனுடைய ராஜ்யத்திலே ராஜாக்களை சென்று சேர தேவன் தாமே கிருபை ஆசீர்வதித்து நடத்துவாராக. ஆமென்.